நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
காதலனுடன் தனிமையில் இருந்த மனைவியை சரமாரியாக வெட்டி கொலை செய்து துண்டித்த தலையுடன் கணவன் காவல் நிலையத்தில் சரணடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு நகர்ப்புற பகுதியான அனேக்கல் ஹெப்பகோடி பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். இவர் மானசா என்கிற இளம் பெண்ணை 5 ஆண்டுகளாக காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 3 வயதில் ஒரு குழந்தை உள்ளது. சங்கர் தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வந்தார். இதனால் இரவு வேலைக்கு செல்லும் சங்கர் காலை 8 மணிக்கு மேல் வீட்டிற்கு திரும்ப வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் எப்போதும் போல இரவு வீட்டிலிருந்து கிளம்பி வேலைக்கு சென்ற சங்கர் சம்பவத்தன்று திடீரென வீட்டிற்கு வந்து கதவை தட்டியிருக்கிறார். அப்போது அவரது மனைவி கதவை திறந்தபோது அதிர்ச்சியடைந்தார். வீட்டிற்குள் மனைவி மானசாவுடன் அவரது காதலன் முகிலன் இருந்துள்ளார். இதனால் இருவரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் காதலன் முகிலன் அங்கிருந்து தப்பியோடினார். இதனால் ஆத்திரமடைந்த சங்கர் வீட்டில் இருந்த கறி வெட்டும் கத்தியால் மனைவியின் தலையை துண்டித்து கொலை செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து துண்டித்த தலையை தனது ஸ்கூட்டரில் வைத்து காவல் நிலையத்திற்கு எடுத்து வந்து கத்தியுடன் சரணடைந்தார். இதை கண்ட போலீசார் அதிர்ந்து போயினர். விசாரணையில் மனைவி மானசாவிற்கு அவர் வீட்டின் அருகே இருந்த முகிலன் என்பவருடன் திருமணத்திற்கு முன்பே தொடர்பு இருந்துள்ளது. இருப்பினும் சங்கரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட மானசா திருமணத்திற்கு பின்பும் அந்த உறவை அப்படியே தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இதனை அறிந்த சங்கர் பல முறை மனைவி மானசாவை எச்சரித்தும் அவர் கேட்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இவர்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. சம்பவத்தன்று இரவு வேலைக்கு சென்ற சங்கர் சந்தேகமடைந்து வந்து பார்த்தபோது இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். கணவர் காலைதான் வருவார் என நினைத்துக் கொண்டிருந்த மானசா நடு இரவில் கணவர் வந்ததால் திகைப்படைந்தார். தனக்கு துரோகம் செய்ததால் மனைவியை கொன்றதாக கணவர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இதனையடுத்து மனைவியை கொன்ற சங்கரை கைது செய்த போலீசார் விசாரணைக்காக முகிலனை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.